அஸ்ஸலாமு அலைக்கும் யா உம்மத்தே முஹம்மதியா. இன்று நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த சுன்னத்தான விஷயங்களைப் பற்றி பார்ப்போம் வாருங்கள். இன்று நாம் பார்க்கப் போகும் தலைப்பு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த உணவு உண்ண முறை. சாப்பிடும் முன் பிஸ்மில்லாஹி வ அலா பரக்கத்தில்லா என்று துஆ ஓத வேண்டும். சாப்பிடும் முன் இரு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவுவது. வலது கையால் சாப்பிடுவது. தட்டிலே தனக்கு முன் பக்கமிருந்தே உண்ணுவது. உமர் பின் அபி சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒருநாள் நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் உணவு அருந்தினேன். தட்டின் மூலைகளிலிருந்து இறைச்சியை எடுக்கலானேன். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உனது கைக்கு அருகிலிருந்து எடுத்து உண்பாயாக என்று சொன்னார்கள். இந்த சம்பவம் முஸ்லிம் ஹதீஸ் கிதாபில் இடம்பெற்றுள்ளது. பெரும்பாலும் மூன்றே விரல்களைக் கொண்டு சாப்பிடுவது. பெருவிரலையும் அதை ஒட்டிய இரண்டு விரல்களையும் மட்டுமே பயன்படுத்துவது. சாப்பிட்ட பின் விரல்களை நன்றாகச் சூப்புவது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு உண்டு முடித்தவர் தம் விரல்களை உறிஞ்சுமாறும் தட்டை வழித்து உண்ணுமாறும் உத்தரவிட்டார்கள். மேலும் உணவின் எந்தப் பகுதியில் வளம் பரக்கத் உள்ளது என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்றும் கூறினார்கள். இந்த சம்பவம் முஸ்லிம் ஹதீஸ் கிதாபில் இடம்பெற்றுள்ளது. பொதுவாக அறிவியல் ரீதியாக சொல்லப்படுவது என்ன என்றால், உணவில் வைட்டமின் பி காம்ப்ளக்ஸ் மேலும் தாது உப்புக்கள் அதிகம் இருந்தாலும் சாப்பிடும் பொழுது உணவின் அடிப்பகுதியிலும் விரல்களிலும் போய் சேர்ந்து விடுகிறது. எனவே தட்டை வழித்து விரல்களை சூப்பி சாப்பிடும் பொழுது இந்தச் சத்துக்கள் உடம்பினுள் சென்று செரிமானத்தை அதிகப்படுத்தி மனிதனுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. இது மட்டுமின்றி மன அழுத்தத்தையும் நீக்குகிறது. உணவு ஏதேனும் பிரியம் இல்லை என்றால் குறை சொல்லாமல் இருப்பது, மௌனமாக இருந்துவிட்டு சாப்பிடாமல் இருப்பது, மிகவும் சூடான நிலையில் உள்ள உணவுகளை உண்ணாமல் இருப்பது, ஆற வைத்து உண்ணுவது. ஏனென்றால் சூடான உணவுகளில் பரக்கத்தில்லை என நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஹழ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், உணவை சற்று ஆற வைத்து சாப்பிடுங்கள், ஏனெனில் மிகச் சூடான உணவில் பரக்கத்திருப்பதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவியல் பூர்வமாக சொல்லப்படுவது என்ன என்றால், சூடான உணவை உண்பதால் பற்சிதைவு, நாவின் ருசிக்கும் திறனின் குறைபாடு, வாய்ப்புண்கள், குடல் சம்பந்தமான கெடுதிகள் ஏற்படுவதுடன் உணவுக் குழாயும் வெகு சீக்கிரம் சேதமடைந்து விடுகிறது.
சாப்பிட்டு முடித்தவுடன் அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்தமனா வசகானா வஜலனா மினல் முஸ்லிமீன் என்று துஆ ஓத வேண்டும். நாம் அனைவரும் சிந்திக்க வேண்டிய விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கும் அனைத்து விஷயத்திலும் நன்மை இருந்தே தீரும். இது போன்று சுன்னத்தான விஷயங்களை பேணி வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ். ஆமீன்.